வணக்கம் மக்களே. சட்டசபையில உச்சக்கட்ட மோதல், திமுக கூட்டணிக்கு குட் பை சொல்லும் வேல்முருகன் பாமகவோட கை கோர்க்க போறாரா? இதுதான் பரபரப்பா பேசப்பட்டு வருது. இத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். தமிழக சட்டசபையில திமுக கூட்டணியில உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவரான பண்ருட்டி தி வேல்முருகன் சபாநாயகர் இருக்கைக்கு முன்னாடி உரத்த குரல்ல பேசினது, அமைச்சர்களை கை நீட்டி ஒருமையில பேசினது, இது எல்லாமே பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவோட உதயசூரியன் சின்னத்துல வெற்றி பெற்ற எம்எல்ஏ வேல்முருகன் மேல சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலினே பரிந்துரை செஞ்சிருக்காரு. இந்த கசப்புகளால இனியும் திமுக கூட்டணியில வேல்முருகன் நீடிக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரங்கள். திமுக கூட்டணியில வேல்முருகனோட தமிழக வாழ்வுரிமை கட்சி இடம்பெற்றிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல்ல திமுகவோட உதயசூரியன் சின்னத்துலதான் வேல்முருகன் போட்டியிட்டு எம்எல்ஏவே ஆனாரு. திமுக கூட்டணியில இடம்பெற்ற போதும் பல்வேறு பிரச்சனைகள்ல திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை முன் வச்சுட்டு வராரு வேல்முருகன். ஒரு கட்டத்துல தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய போறதாகவும் வேல்முருகன் மிரட்டல் விடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் முதல்வர் மு க ஸ்டாலினை சந்திச்சும் பேசினாரு. திமுக கூட்டங்கள்லயும் பங்கேற்று பேசினாரு. இதனால வேல்முருகனோட அதிருப்தி குறைந்ததாகவே பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில சட்டசபையில ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தமிழ்ல படித்தோருக்கு வேலைவாய்ப்பு உள்ளிட்டவைகளை முன்வச்சு வேல்முருகன் திரும்பவும் பிரச்சனையை கிளப்பியிருக்காரு. சபாநாயகர் இருக்கைக்கு முன்னாடி சென்று உரத்த குரல்ல பேசியிருக்காரு வேல்முருகன். அப்போ அமைச்சர் சேகர் பாபுக்கும் வேல்முருகனுக்கும் இடையில வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. இதனையடுத்து முதல்வர் மு க ஸ்டாலின் எழுந்து வேல்முருகன் பேசும்போது சட்டசபையில அமர்ந்து கேட்கிறது தான் வழக்கம். ஆனா சில நேரங்கள்ல அதிக பிரசங்கித்தனமாகவும் நடந்துக்கிறாரு. அமைச்சர்களை வேல்முருகன் கை நீட்டி பேசுறது, ஒருமையில பேசுறது அப்படின்றது ஏற்புடையது அல்ல. அவர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கண்டனம் தெரிவித்தும் சபாநாயகருக்கு வேண்டுகோளும் விடுத்தாரு. இதைத் தொடர்ந்து வேல்முருகன் மேல நடவடிக்கை எடுக்காம இறுதி எச்சரிக்கை விடுப்பதா சபாநாயகர் அப்பாவு தெரிவிச்சிருந்தாரு. இதன் பின்னர் செய்தியாளர்கள் கிட்ட பேசின வேல்முருகன் தன் தரப்பு நியாயத்தை முன்வச்சாரு. கடந்த சில மாதங்களாகவே திமுக கூட்டணியில முறுக்கிக்கிட்டு நிற்கக்கூடிய வேல்முருகன் இப்போ சட்டசபையில பகிரங்கமாவே மோதல் போக்க வெளிப்படுத்தியிருக்காரு. இதனால இனியுமே திமுக கூட்டணியில வேல்முருகன் இடம்பெறுவது சந்தேகம்தான். அதே நேரத்துல வேல்முருகன் எந்த கூட்டணிக்கு செல்வாரு அப்படின்ற கேள்வியும் எழுது. கடந்த பதினைந்து ஆண்டுகளா எந்த பாமகவை எதிர்த்து வட தமிழ்நாட்டுல வேல்முருகன் அரசியல் செஞ்சு வந்தாரோ அதே பாமகவோட நட்புறவை பாராட்டி வராரு வேல்முருகன். அண்மையில பாமகவோட நிழல் நிதி அறிக்கைய அந்த கட்சி நிர்வாகிகள் வேல்முருகன் கிட்ட கொடுத்தாங்க. இது தொடர்பா தமது எக்ஸ் தள பக்கத்துல பதிவிட்ட வேல்முருகன் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோருக்கு நன்றியும் தெரிவிச்சிருந்தாரு. இதனால வட தமிழ்நாட்டுல பாமகவோட கைகோர்த்து சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் நிலைப்பாட்டை வேல்முருகன் எடுத்துட்டாரா அப்படின்ற கேள்வியும் எழுது. வட தமிழ்நாட்டுல வன்னியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சியா பாமக இருக்கு. பாமகவில இருந்து வெளியேறி அனைத்து தமிழ் சமூகத்துக்குமான கட்சியா தமிழக வாழ்வுரிமை கட்சிய வேல்முருகன் தொடங்கினாரு. ஆனாலும் அவரது அடிப்படையான தொண்டர் பலம் அப்படின்றது வன்னியர்களை சார்ந்தே இருக்கு. வட தமிழ்நாட்டுல வன்னியர்களை கொண்டு இந்த இரு பெரும் கட்சிகளும் இணைந்து களம் காண்பது அப்படின்றது சட்டசபை தேர்தலில் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றத நம்மளால மறுக்கவும் முடியாதுன்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.